பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மார்க்க கல்வி கற்பதால் கிடைக்கும் நன்மைகளை தொடராக நாம் பார்த்தோம். இறுதியாக இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது, நம் மீது மார்க்க கல்வி அதிகமாக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது கடமை. எப்போது நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை பற்றியான செய்தியை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஃபஅலைனா, கல்வியினுடைய பல சிறப்புகளை தெரிந்து கொண்ட நாம், கல்வி கற்பதால், குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி கற்பதால் கிடைக்கும் பல நன்மைகளை கற்றுக்கொண்ட நாம், நம் மீது கடமையாகும் அன் நத்உ அல்லாஹ தாயிமன், எப்போதும் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வது. ஐ யஸீதனா மினல் இல்ம், எங்களுக்கு கல்வியை அதிகமாக்கு என்று எப்போதும் நாம் பிரார்த்தனை செய்வது நம் மீது கடமையாகும். எப்போதுமே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். துஆ கமா அமரல்லாஹு நபியஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஐ யதுஊஹு பிதாலிக்.
வஸல்லம்
அல்லாஹு தஆலா தன்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுவதைப் போல நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கல்வியை அதிகப்படுத்த அதிகப்படுத்தித்தா என்று துஆ செய்யுமாறு கட்டளையிடுகிறான்.
அலைஹி வஸல்லம்.
சூரா தாஹா நூற்றி பதினான்காவது வசனம். சூரா தாஹா நூற்றி பதினான்காவது வசனம். அல்லாஹு தாலா கூறுகிறான், கால தஆலா குல், நபியே நீர் கூறுவீராக. சொல்லுங்க, ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி
ரப்பி என் இறைவா, ஜித்னி
என் இறைவா, ஜித்னி எனக்கு அதிகப்படுத்து,
எனக்கு அதிகப்படுத்து, இல்மா கல்வியை.
இல்மா கல்வியை, ரப்பி ஜித்னி இல்மா,
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
ரப்பி ஜித்னி இல்மா.
இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை அடிக்கடி நாம அல்லாஹ்கிட்ட கேட்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
எக்ஸாம் டயத்துல கேளுங்க, எப்போதுமே நீங்க கேளுங்க. அல்லாஹு தஆலா கல்வியை நமக்கு அதிகமாக்கி கொடுப்பான், அறிவை அதிகமாக்கி கொடுப்பான். மீனிங் பாருங்க, ரப்பி என் இறைவா அல்லது இறைவனே, ஜித்னி எனக்கு அதிகப்படுத்து,
ரப்பி இறை என் இறைவா, இறைவனே, ஜித்னி எனக்கு அதிகப்படுத்து, இல்மா கல்வியை.
இல்மா கல்வியை.